நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
உன் கடவுளாகிய ஆண்டவரை வழிபட வேண்டும். அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். அவர் உன் நடுவே நின்று நோயை அகற்றிவிடுவார். விடுதலை பயண புத்தகம் 23வது அதிகாரம் 25வது இறைவார்த்தை. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய இறைவனை நாம் வழிபட வேண்டும் என வலியுறுத்துகிறது இறைவார்த்தை. என்ன செய்தாலும், எங்கு சென்றாலும், எப்பேற்பட்ட தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நம்முடைய சொல், செயல் எல்லாம் இறைவனை மகிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிலும் இறைவனை காணுகின்றவர்களாய் நாம் வாழ வேண்டும். இறைவனை முதன்மைப்படுத்தி முக்கியத்துவப்படுத்தி வாழ்கின்ற வாழ்க்கையாக நம்முடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நாம் வாழ்கிறோம் என்றால் இறைவார்த்தை சொல்லுகிறது, அவர் உன் உணவு, தண்ணீர் இவற்றின் மேல் ஆசி வழங்குவார். நம்முடைய அன்றாட தேவைகளை நிவர்த்தி செய்வார் நம் ஆண்டவர். இந்த நற்கருணையில் வல்லமையாய் பிரசன்னமாக இருக்கிற இறைவன் நம் தேவையை நிவர்த்தி செய்யக்கூடியவராயிருக்கிறார். நாம் உண்ணுகிற உணவு, நாம் செய்கிற தொழில், நம்முடைய குடும்பம், நம் பிள்ளைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்கும்.
அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார். நாம் ஒருவேளை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், நோயினால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்றால், பல்வேறு வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் நெருக்கடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், அந்த கொடுமையான வேதனையை அனுபவிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், இந்த ஆராதனையின் வழியாக ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுகிறது. அவர் உன் நடுவினின்று நோயை அகற்றி விடுவார். சகோதரனே, சகோதரி, ஆண்டவர் உனக்கு சுகம் தருவார், உன்னை குணப்படுத்துவார். எனவே அப்படிப்பட்ட இறைவனை முழுமனதோடு ஆராதனை செய்வோம், போற்றி துதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே என்று பாடி ஆண்டவருடைய அருளை மிகுதியாக நாம் பெற்றுக்கொள்ள மன்றாடுவோம். எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
ஆபிரகாம் கடவுளே, ஈசாக்கின் கடவுளே, இஸ்ரவேலின் கடவுளே ஆண்டவரே.
ஆபிரகாமின் கடவுளே, ஈசாக்கின் கடவுளே, இஸ்ரவேலின் கடவுளே ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், இஸ்ரவேலின் கடவுள் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்து, வானத்து விண்மீன்களைப் போல கடல் மணலைப் போல உன் சந்ததியை நான் உண்டு பண்ணுவேன். ஈசாக்கே, நீ நிலத்தில் விளைவிக்கின்றவற்றில் 100 மடங்கான ஆசீர்வாதத்தை நீ பெறுவாய் என்று இஸ்ரவேலின் கடவுள் என்று நாம் அவரை பாடி துதிக்கிற போது தலைமுறை தலைமுறையான ஆசீர்வாதம் நம்மீது ஊற்றெடுக்க உருக்கத்தோடு ஆண்டவரிடத்திலே பாடி நாம் செபிப்போம்.
யோசேப்பின் கடவுளே, மோசேயின் கடவுளே, யோசுவாவின் கடவுளே ஆண்டவரே.
யோசேப்பின் கடவுளே, மோசேயின் கடவுளே, யோவானின் கடவுளே ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. யோசேப்பு அந்த தனிமையிலே இருந்தபோது ஆண்டவர், மகனே, நீ தனிமையிலே இல்லை, உன் சகோதரர்கள் எல்லாம் உன்னை வெறுத்து ஒதுக்கினார்கள், ஆனால் உன் சகோதரனுக்கு மத்தியிலே நான் உன்னை ஆசீர்வாதமாய் உயர்த்துவேன் என்று சொல்லி அந்த எகிப்தினுடைய ஆளுநனாக உயரக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் அவரை உயர்த்தினார். மோசேயின் வழியாக மோசே ஒரு குற்றப்பழியினை சுமந்து கொண்டு ஓடிப்போய் ஒளிந்து அவர் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த தருணத்தில், மோசே வா, உன் வழியாக அடிமைப்பட்டு போய் கிடக்கிற இஸ்ராயேல் மக்களை நான் மீட்டுக் கொண்டு வரப்போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மோயிசனை ஒரு விடுதலை வீரனாக மாற்றி அழைத்து வந்தார். யோசுவா, என் அன்பு மகனே, யோசுவா புத்தகம் 1வது அதிகாரம் 9வது இறைவார்த்தை, நீ அஞ்சாதே, நீ கலங்காதே, வீறுகொள், துணிந்து நில், இதோ உன் கடவுளாகிய ஆண்டவர் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவர் ஏறெடுத்த எல்லாவற்றிலும் ஆண்டவர் அவருக்கு வெற்றியை தந்தார். சகோதரனே, இன்று நீயும் நானும் கூட ஆண்டவரை பாடி துதித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில், அவரை ஆராதனை செய்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில், யோசேப்புவுக்கு கிடைத்த அந்த ஆதரவு நமக்கும் கிடைக்க, மோசேவுக்கு கிடைத்த அந்த வழி நடத்துதல் என்கிற தலைமை பண்பு நம் குடும்பத்தில் இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க, யோசுவாவுக்கு ஆண்டவர் தந்த அந்த வெற்றியை நம் வாழ்விலும் தர உருக்கத்தோடு நம்மை ஒப்பு கொடுத்து செபிப்போம். சாமுவேலின் கடவுளே, தாவீதின் கடவுளே, சாலமோனின் கடவுளே ஆண்டவரே.
சாமுவேலின் கடவுளே, தாவீதின் கடவுளே, சாலமோனின் கடவுளே ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
சாமுவேலினுடைய வாழ்க்கை, அவர் சிறுவனாய் படுத்து கிடந்த போது சாமுவேல் சாமுவேல் என்று பெயர் சொல்லி அழைக்கிறார் ஆண்டவர். ஆண்டவரே பேசும், அடியான் கேட்கிறேன் என்று சொல்லி கடவுளுடைய குரலை கேட்பதற்கு, கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு, செயல்படுவதற்கு ஆர்வமாய் ஓடி வருகிறார் சாமுவேல். அவரை போல நாமும் ஆண்டவருடைய திருப்பாதம் ஓடி வந்திருக்கிறோம். தாவீது அரசன் தன்னுடைய பாவ வாழ்க்கையினால் சிக்குண்ட போதும் கூட அவரை விடுவித்து வெற்றி மேல் வெற்றியை அவருக்கு தந்து அவரை உயர்வான ஒரு இடத்திலே அமர்த்தி பார்த்தவர் ஆண்டவர். சாலமோனுக்கு இந்த உலகின் சிறந்த ஞானத்தை கொடுத்து எல்லாவற்றையும் தூய்த்துணருகின்ற பகுத்தறிகின்ற அறிவாற்றலை தருகிறார். நல்லது எது, கெட்டது எது, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது, எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்கிற தெளிவினை பெற்றுக்கொள்ள இதோ சாமுவேலுக்கு கிடைத்த ஆசீர்வாதம், தாவீது அரசருக்கு கிடைத்த ஆசீர்வாதம், சாலமோனிடத்தில் இருந்த ஞானத்தை நாமும் பெற்றுக்கொள்ள ஆண்டவரை போற்றி துதித்து ஆராதித்து பாடுவோம். எலியாவின் கடவுளே, எலிசாவின் கடவுளே, தானியேலின் கடவுளே ஆண்டவரே.
எலியாவின் கடவுளே, எலிசாவின் கடவுளே, தானியேலின் கடவுளே ஆண்டவரே.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. துதித்து பாடி. எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. எலியாவினுடைய வாழ்க்கை பாகாலினுடைய பிடியிலே சிக்குண்டு கொண்டு உண்மை கடவுளை வெறுத்து ஒதுக்கிய போது இதோ அவர்களின் போலி தெய்வங்களை எல்லாம் அடையாளம் காட்டி அந்த கார்மேல் மலையிலே உண்மையான தெய்வம், நம்மை மீட்கிற தெய்வம், நமக்காக கல்வாரி மலையில் ரத்தம் சிந்திய தெய்வம், நம் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து கழுவி தூய்மைப்படுத்துகிற இறைவன் இதோ நம் முன்னிலே இந்த நற்கருணையில் வீற்றிருக்கிற இந்த ஆண்டவர் தாமே என்று சொல்லி யாவே என்கிற உண்மை கடவுளை நிறுவுகிறார் எலியா. எலிசாவினுடைய வாழ்க்கை இறைவாக்கினர் எலிசாவை போல, எலியாவை போலவே எலிசாவும் ஆண்டவரினுடைய ஆசீரை பெற்றவராக செல்லுகிற இடங்களிலெல்லாம் அற்புத அதிசயங்களை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவராக எலிசா இறைவாக்கினர் திகழ்கிறார். தானியேலும் கூட அந்த சிங்க குகையிலே சிக்குண்டு தவித்த போது அந்த பட்டினியாய் கிடந்த சிங்கங்கள் எல்லாம் அவரை விழுங்க வேண்டும் என்று நினைத்த போதும் கூட அந்த சிங்கங்களின் வாயிலிருந்து ஆண்டவர் அவரை காப்பாற்றுகிறார்.
சகோதரனே, சகோதரியே, தீமையின் பிடியிலிருந்து, சாத்தானின் சோதனைகளிலிருந்து, தவறான பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவர் நம்மையும் தானியேலை போல காக்கின்றார். நம் வழியாகவும் அற்புத அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுவர்களாய் இருக்கிறார். எனவே ஆண்டவரை பாடி துதித்து ஆராதனை செய்வோம். ஏசாயாவின் கடவுளே, எரேமியாவின் கடவுளே, எசேக்கியேலின் கடவுளே, ஆண்டவரே.
ஏசாயாவின் கடவுளே, எரேமியாவின் கடவுளே, எசேக்கியேலின் கடவுளே ஆண்டவரே,
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே,
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
ஏசாயாவை பெயர் சொல்லி அழைக்கின்ற இறைவன், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், உன்னை நான் என் உள்ளம் கையில் பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஏசாயாவை அழைக்கிறார். எரேமியா, எரேமியா, இதோ நான் உன்னை தாயின் கருவிலேயே தேர்ந்து கொண்டிருக்கிறேன், நீ எனக்குரியவன் என்று சொல்லி அவரை சிறு பிள்ளையாக இருந்தபோதே ஆண்டவர் தேர்ந்து கொள்ளுகிறார். எசேக்கியேலை அழைத்து, எசேக்கியா, இதோ நீ அந்த பள்ளத்தாக்குக்குள் செல், அந்த இடத்தை பார், உலர்ந்த எலும்புக்கூடுகளில் கிடக்கிறதல்லவா, அவற்றுக்கு நீ இறைவாக்கு உரை, உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழக்கூடிய வல்லமை கிடைக்கும் என்று சொல்லி ஆண்டவர் அற்புதமாய் அவர்களை பயன்படுத்துகிறார். உன்னையும் என்னையும் கூட இந்த நாளில் ஆண்டவர் வல்லமையாய் பயன்படுத்த நம்மை உருக்கமாய் ஒப்பு கொடுத்து ஆண்டவரிடத்திலே பாடி துதித்து செபிப்போம். மரியாவின் கடவுளே, இயேசுவின் தந்தையே, எங்கள் கடவுளே ஆண்டவரே.
மரியாவின் கடவுளே, இயேசுவின் தந்தையே, எங்கள் கடவுளே ஆண்டவரே.
அன்னை மரியாள், என் அன்பு சகோதர சகோதரிகளே,
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே,
ஆண்டவரே இதோ நான் உம் அடிமை என்று சொல்லி தாட்சியான உள்ளத்தோடு, எளிமையான இதயத்தோடு, தூய இருதயம் படைத்தவராக தன்னை முழுவதுமாக ஆண்டவரிடத்தில் அர்ப்பணம் செய்தார்.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு அருள் தாரும்
தூய கன்னிமரியா அரசி என்கிற விழாவை கொண்டாடி மகிழ்கிற இந்த நாளிலும் கூட நாமும் தேவத்தாயை போல தூய்மையில், எளிமையில், தாட்சியில் சிறந்து விளங்க உருக்கத்தோடு அந்த தேவத்தாயின் பரிந்து பேசுதலுக்காக வேண்டி செபிப்போம்.
எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே.
தந்தையாம் கடவுளுடைய ஆசீர்வாதம் நம் ஒவ்வொருவரின் மீதும் ஊற்றெடுக்க, இதோ இந்த நாளிலும் இந்த ஆராதனையில் பக்தியோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் மன்றாட்டு, உன் விண்ணப்பம், உன் ஜெபம் ஆண்டவருடைய திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய திருப்பாதம் முழந்தாளிட்டவர்களாய், உருக்கத்தோடு அவரை ஆராதித்து துதித்துக் கொண்டிருக்கிறவர்களாய், எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே.
எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே.
சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லோரும் கரங்களை உயர்த்தி கொண்டு ஆண்டவருடைய இந்த நற்கருணை முன்பாக முழந்தாளிட்டவர்களா இதோ நம்முடைய எல்லா விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுப்போம், செபிப்போம், ஏறெடுப்போம்.
எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே,
நம்மை, நம் குடும்பத்தை, நம் கணவனை, நம் மனைவியை, நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய பெற்றோரை, நம்முடைய நண்பர்களை, நம்முடைய தொழிலை, நம்முடைய வியாபாரத்தை, நம்முடைய முயற்சிகளை, நம்முடைய பயணங்களை எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிப்போம்.
எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே,
ஆண்டவரே, உம் வல்லமை நிறைந்த இந்த தருணத்தில் இதோ வல்லமையாய் பிரசன்னமாய் எழுந்தருளி இருக்கிற இந்த நற்கருணையில் எங்களுக்கு ஆசீரை வழங்கி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டுகிறவர்கள், திருமண வரனுக்காக மன்றாடுகிறவர்கள், வேலை வாய்ப்பிற்காக ஒப்புக் கொடுக்கிறவர்கள், பிள்ளைகளுடைய நல் ஒழுக்கத்திற்காக ஜெபிக்கிறவர்கள், வெளிநாட்டு பயணம் செல்வதற்காக தடைகள் நீங்கி அந்த பயணம் நல்லபடியாக அமைவதற்காக, இதோ குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் ஒழிவதற்காக, நோய் நொடிகளிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, கோர்ட்டிலே இருக்கின்ற வழக்குகள் நல்லபடியாக முடிந்து அவற்றின் வழியாக குடும்பத்தில் அமைதி நிலவும்படியாக இதோ எல்லா வரங்களுக்காக செபிக்கிறோம்.
எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே, எங்களுக்கு பதில் தாரும் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஒவ்வொரு மன்றாட்டுக்களை உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதனை செய்கிறோம் அப்பா. உம் வேண்டுதல் உமது விண்ணப்பத்தின் வழியாக இதோ எங்களுக்கு நீர் பதில் தருகிறீர் என்கிற உறுதியான நம்பிக்கையோடு எங்களை முழுவதுமாய் உம் திருப்பாதம் சரணாகதியாக்கி உம் நல்லாசீரை பெற்றுக்கொண்டு உமது சாட்சியாய் இந்த உலகத்தில் வாழ வரம் வேண்டி செபிக்கின்றோம். எங்களை முழுவதுமாய் உம் தூய இருதயத்திற்கு அர்ப்பணம் செய்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் தூய இருதயத்திற்கு நம்மையும் நம் குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கும் ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆசிர்வதியும், எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தார். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்கச் செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசிர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கிறவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமீன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே, இயேசுவின் தூய இருதயமே, தாழ்ந்து பணிந்து வணங்கி மாண்புயர் கீதம் பாடிச் செபிப்போம்.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். மாண்புயரில் வருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலாம். குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வேற்றியாக்கும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சமர்ப்புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
ஜெபிப்போமாக்கு. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.